வணக்கம் மக்களே, நான் உங்கள் விக்கி பேசுகிறேன். நாம் இப்போ என்ன பார்க்க போறோம்னா, மதுரை மாவட்டத்தில் உள்ள பேரையூரில் இருக்கிற மொட்டமலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, அந்த மலையை பற்றியும் பார்க்க போகிறோம். அந்த மலை சுற்றி உள்ள கோவிலும் அதுக்குள்ளே இருக்கிற வற்றாத நீரூற்றையும் நம்ம முக்கியமாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த மலையோட உயரம் பார்த்தீங்கன்னா கடல் மட்டத்திலேருந்து ஆயிரத்தி ஐநூறு ஃபீட் உயரம் இருக்கும்னு சொல்கிறாங்க. சைடு பார்த்தீங்கன்னா ஏறுறதுக்கு கம்பியும் கொடுத்துருக்காங்க. ஈஸியாக மக்கள் ஏறுறதுக்காகவும் வாட்டமாகவும் இருக்கும். இங்கே யார் யார் பணம் கொடுத்தாங்களோ அவங்களோட பேரை வந்து கல்வெட்டை அடிச்சிருக்காங்க. இந்த மலையிலேருந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொப்பையா கோவில் மலைன்னு ஒன்று இருக்குது. அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இங்கே ஒவ்வொரு பௌர்ணமி அமாவாசை அன்னைக்கும் இங்கே மேலே அம்ம சிவனுக்கு அபிஷேகம் நடைபெறும். அதுக்கு மக்களும் இங்கே நிறைய பேர் வந்துட்டு போகிறாங்க.
மொட்டை மலைக்கு வந்துட்டோம். இதான் நம்ம பலிபீடம். பலிபீடம்ன்றது மனசுல இருக்க கெட்ட எண்ணத்தெல்லாம் இந்த பலிபீடத்துல போட்டுறது சிவபெருமானை வழிபட்டு போறாரு. எல்லா சிவன் கோயிலுக்கும் பொதுவாக நந்தி பகவான் இருக்கும். அதே மாதிரிதான் இங்கேயும் அந்த நந்தி பகவான் அமைந்திருக்கு. இதான் அந்த சிவன் லிங்க வடிவத்தில் இருக்கிறார் சிவன். இது மல்லிகை அர்ஜுனர் என்று அழைக்கப்படுகிறது. இந்த மலையிலிருந்து பார்த்தீங்கன்னா எப்படி சுற்றி உள்ள கிராமங்கள் எல்லாமே அப்படியே கிளீனாக தெரியும். நான் சொன்ன நீரூற்று அது இதாங்க. இந்த நீரூற்று பழமையானது, ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே தோன்றியது. இந்த நீரூற்று இன்னும் வற்றாம தான் வந்துட்டு இருக்கு. இந்த நீரூற்றுல இன்னொரு விஷயம், மக்கள் பால் குடமும் எடுத்துட்டு போறதுக்கு தீர்த்தமாகவும் பயன்படுத்தி.